வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது September மாதத்திற்கான மாத பலன்கள். கடந்த முறையே நான் சொன்ன மாதிரி எப்போ இந்த ராசியில் இரு பகுதிகளாக பேசுகிறேன். ஏன்னா சூரியனை பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி கன்னி ராசிக்குள்ளே போகிறார், இப்போ சிம்மத்தில் இருக்கார். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பகுதியாக நான் பேசுகிறேன். அதனால் அது இப்போது 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி ஒரு கணக்குக்காக சொல்கிறேன். 1லேருந்து 15 வரைக்கும் ஒரு கணக்கு, 15 தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இன்னொரு கணக்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த முதல் பகுதியில் நம்ம பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனான செவ்வாய் எங்கே இருக்கார்? 8ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 8ஆம் வீட்டில் போயிட்டு செவ்வாய் உட்கார்றது நல்லதானே? எப்படி நல்லதுன்னு சொல்ல முடியும்? 8ல் செவ்வாய் இருக்கும்போது சில தடைகள் வரும், சில அதிகப்படியான செலவுகள் ஏற்படும், கொஞ்சம் உடல் உழைப்பு அதிகமாக ஏற்படும், இதெல்லாம் இருக்கும் இந்த மாதத்தில். அதே நேரத்தில் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடங்கிறது உங்கள் ஹெல்த்து. அப்போ ஹெல்த்து விஷயத்தில் பிரச்சனைகள் வருமா? வரும், இல்லைன்னு சொல்ல. அப்போ ரொம்ப நாளாக தொல்லைகள் இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் திரும்ப அப்படியே வரும். சரி, அதே நேரத்தில் பாசிட்டிவ் ஃபியூச்சர் என்ன? 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கார். அப்போது சரி, ஒரு பக்கம் எனக்கு கொஞ்சம் தொல்லைகள்லாம் வருது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அது இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் ஏறுறது, இதில் முட்டி வலி முதுகு வலியெல்லாம் வருது. அதே நேரத்தில் குரு உங்கள் ராசியை பார்க்கும்போது அதற்கான மெடிசன்ஸ் எடுத்துக்கிறீங்க, சரியாக போச்சு. அப்போது there is a problem, there is a cause and there is a cure. இதுவும் வரும், அதுவும் வரும். அதனால் தைரியமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அவ்வளோதான். குறுகிய கால பயணங்கள் ஏதாவது நீங்கள் திட்டமிட்டால் அது நடக்கும். சில நேரங்களில் குறுகிய கால பயணம்னு கூட சொல்ல மாட்டேன், வெளிநாட்டு பயணத்தை பற்றி நீங்கள் திட்டம் போட்டிங்கன்னா அந்த வெளிநாட்டு பயணம் கூடி வரும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் 8ல் இருக்கார், வெளிநாடு பயணம் கூடி வரும். ஆனால் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை இப்போ செய்ய வேண்டாம், கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் முக்கியமானவர், 10ஆம் இடத்துக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கார். அவர் கூட 11ஆம் இடத்துக்கூடிய புதனும் அங்கே இருக்கார். ஆனால் இவர்களை சனி பார்த்தார். அப்போ தொழிலில் நல்ல அபிவிருத்தி, திறமை, அதுவும் குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக செயல்படுவீங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் சனி பார்க்கும்போது என்னாகும்? தேவையில்லாத இம்சைகளும் கூடவே வரும். என்ன இம்சைகள்? அதாவது உங்களுக்கு ஒரு பாஸ் இருக்கலாம், யாராவது இருக்கலாம், அவன் எங்கே நம்மளை விட இவங்க ஸ்மார்ட்டாக ப்ரூவ் பண்ணிட போகிறாங்களேன்னு சொல்லி அவன் ஏதாவது ஒரு கேம் ப்ளே பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன? Keep your secrets close to your செஸ்ட்டும்பாங்க.
வெளியில் பெரிய அளவுக்கு லோலோடன் பேசிடக்கூடாது. பேச வேண்டிய விஷயங்களை பெரும்பாலும் மனசுக்குள்ளே வச்சு காரியத்தில் செயலாற்றுங்கள். அது பெரிய அளவு பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும். இந்த இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 11ஆம் வீட்டிலே இருக்கார். 11லேருந்து 12ஆம் வீடு துலாத்துக்குள்ளே நுழைவார் 4th வீக்கில். புதனும் சிம்மத்திலிருந்து 11ஆம் வீட்டுக்குள்ளே வருகிறார். இந்த இடத்துல புதன் உச்சம். அப்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுறதா இருக்கலாம். உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஷேர்ஸில் இதிலெல்லாம் பெரிய அளவு அதில் ஒரு கெயின்ஸை பார்க்க முடியும் உங்களால். ஒரு வின்ஃபால் கெயின் சொல்லலாம். அந்த மாதிரியான சில கெயின்ஸு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதே நேரத்தில் திருமணம் போன்ற சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். திருமணங்கள் என்பது நிச்சயிக்கப்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது போல் நிறையா விஷயங்கள் நன்மைகளும் இருக்கிறது. ஆனால் தொழில் விஷயத்துலேயும் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா தொழிலில் சிறப்பாக நீங்கள் செயல்பட்டால் கூட சில நேரங்களில் அதை ஒரு அண்டர்மைன் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். கவனமாக இருங்க. இந்த உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உயர்வை தரக்கூடிய மாதமாகத்தான் இது அமையும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.